எல்லோருக்கும் வணக்கம். நாகை ஸ்ரீ சௌந்தர்ராஜ பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிறது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பத்தொம்போதாவது திவ்ய தேசம். இங்கு ஆதிசேஷன் தவம் புரிந்து திருமாலின் சயனமாக ஏற்றுக்கொண்ட தலம். இதன் காரணமாக இந்த ஊர் நாகன்பட்டினம் என்றாகி பின்னர் நாகப்பட்டினம் என்று மாறியது. இங்குள்ள மூலவரின் பெயர் ஸ்ரீ நீலமேக பெருமாள், உற்சவர் ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள், தாயார் சௌந்தரவள்ளி தாயார் கஜலட்சுமி, தல விருட்சம் மாமரம், தீர்த்தம் சார புஷ்கரணி, ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம், விமானம் சௌந்தரிய விமானம். இந்த கோவிலில் திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். உத்தானபாத மகாராஜாவின் குமாரன் பெயர் துருவன். நாரத மகரிஷி மூலம் நாகப்பட்டினத்தின் பெருமைகளை உணர்ந்தான் துருவன். பெருமாளை தியானித்து இத்தலத்தில் தவம் மேற்கொண்டான். தேவர்களின் இடையூறுகளுக்கு இடையிலும் தனது தவத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தான் துருவன். கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளினார். துருவனுக்கு காட்சி கொடுத்தார். பெருமாளின் பேரழகை பார்த்ததும் கேட்க வேண்டிய வரத்தை மறந்துவிட்டான் துருவன். உலகிலேயே இறைவனின் அழகை காண்பதே உண்மையான சுகம் என்று உணர்ந்தான். இந்த அழகை எப்போதும் தரிசிக்கும் பாக்கியம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டினான். பெருமாளும் இத்தலத்திலேயே கோவில் கொண்டார். பேரழகு கொண்ட பெருமாளாக காட்சி கொடுத்ததால் அவருக்கு சௌந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். பெருமாளின் அழகில் மயங்கிய திருமங்கை ஆழ்வார் ஒன்பது பாடல்களை பாடிவிட்டு தனது பத்தாவது பாடலில் இத்தலத்தின் பெயரை குறிப்பிடுகிறார். இத்தலத்திற்கு நாகப்பட்டினம் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பார்ப்போம். நாகரின் தலைவரான ஆதிசேஷன் இத்தலத்தில் சார புஷ்கரணி என்னும் தீர்த்தத்தை உண்டாக்கினார். அதன் கரையில் அமர்ந்து தவம் புரிந்தார். பெருமாளும் ஆதிசேஷனின் தவத்தில் மகிழ்ந்தார். அவரை தனது படுக்கையாக ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். அதன் காரணமாகவே இத்தலம் நாகன்பட்டினம் என்ற பெயர் வந்து நாகப்பட்டினம் என்ற பெயர் மாறியது. ஆதிசேஷன் உருவாக்கிய சார புஷ்கரணியில் நீராடி சுவாமி தரிசனம் செய்தால் சூரிய மண்டலத்தை அடையலாம். கண்டன் சுகண்டன் என்ற இரு சகோதரர்கள் நிறையா கடும் செயல்களை புரிந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் சார புஷ்கரணியில் நீராடியதால் செய்த பாவங்கள் நீங்க பெற்றதாக கூறப்படுகிறது. இவர்களது சிலைகள் இந்த கோவிலின் பெருமாள் சந்நிதியில் வைக்கப்பட்டு இருக்கிறது. கோவிலின் அமைப்பையும் சிறப்பையும் பார்ப்போம். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும்போது புலி பீடமும் கொடி மரத்தருகே கருடாழ்வார் சன்னதியும் இருக்கிறது.
கருவறையில் மூலவரான ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மூலவர் சந்நிதிக்கு எதிரில் உள்ள மண்டபத்தில் ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் கிடந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அருகே சேனை முதல்வர், ஆழ்வார், ஆச்சாரியன் சன்னதிகள் இருக்கிறது. கருவறை உள் சுற்றில் ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. வெளிச்சுற்றில் வைகுண்டநாதர், சௌந்தரவள்ளி தாயார், ஸ்ரீனிவாச பெருமாள், ஆண்டாள், ராமபிரான், வீர ஆஞ்சநேயர் சன்னதிகளும் இருக்கிறது. இத்தலத்தில் உள்ள நரசிம்ம பெருமாள் எட்டு கரத்துடன் அஷ்டபுஜ நரசிம்மராக அருள்பாலிக்கிறார். பிரகலாதனை ஆசிர்வதிப்பது போல் ஒரு கரமும், அபயமுத்திரை காட்டியபடி இன்னொரு கரமும், மற்ற கரங்கள் இரண்யனை வதம் செய்தபடியும் இருக்கிறது. ஆதிசேஷன், துருவன், திருமங்கை ஆழ்வார் இத்தல பெருமாளை தரிசனம் செய்திருக்கிறார்கள். பிள்ளை பெருமாள் ஐயங்கார், திருக்குருகை பெருமாள் கவிராயர், முத்துசுவாமி தீட்சிதர் இத்தல பெருமாளை போற்றி பாடியிருக்கிறார்கள். பிரம்மாண்ட புராணத்தின் உத்தரகாண்டத்தில் பத்து அத்தியாயங்களில் சௌந்தர ஆரண்ய மகிமை என்ற பெயரில் இத்தலம் குறித்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. பங்குனி பிரம்மோற்சவம், ஆனி உத்தர விழா, ஆண்டாள் ஆடி பூர விழா, தை புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பு பூஜை தினங்களில் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சுவாமியை தரிசனம் செய்கிறார்கள். நாமும் இந்த நாகை ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.